பெருமைக்காக என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஆன்மீகத்தை ஒருத்தர்கிட்ட சேர்க்கிறோன்ற பெயர்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த மாதிரி தவறுகளை பண்ணக்கூடாது. முதல்ல மக்கள் ஆன்மீகத்தை எப்படி பாக்குறாங்கன்றத பார்க்கணும். மக்கள் ஆன்மீகமா பாக்குறாங்களா அல்லது கடனுக்கும் பொருளுக்கும் அடையணும்னு அந்த வேலை கும்பிடுறாங்களான்னு பார்க்கணும். நான் வேலை யாருக்கு கொடுப்பேன்னா அதை ஞான மார்க்கத்தில் பொருள் மார்க்கப்பட்டில்லாதவர்களுக்கு வேலை வழங்குவேன். பொருள் கடன் அப்படி அடையும் இப்படி அடையும்னு சொல்லி அந்த வேலை கொடுத்து அதனுடைய விஷயத்தை அதனுடைய புனிதத்தை நான் ஒரு நாளும் கெடுக்க மாட்டேன். ஏன்னா மக்களுடைய மனநிலை எதன் அடிப்படையில் இறைவனை தேடுகிறார்கள் என்பது ஊடுருவி பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும்.
நிச்சயமா.
நிறைய பேர் பக்தின்ற பெயர்ல பாதி பேர் பொருளுக்காக தான் இருக்காங்க. அதனாலதான் அவங்க சோதனையே குறைய மாட்டேங்குது, தர்மத்தின் குணமே வர மாட்டேங்குது. ஆசையை மட்டும் வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட நின்னா பண்ற பாவத்தெல்லாம் பண்ணிட்டு அப்பவும் அந்த ஆசை குறையாம சுவாமி கிட்ட வந்து கடனை தீரு கடனை தீருன்னா எப்படி தீர்ப்பார்? மாட்டார். அதனால அந்த ஆன்மீகத்தை மக்களிடத்துல அதனுடைய உண்மையான தத்துவத்தை புரிய வைத்து அதன் பக்குவ நிலையில் இருப்பவர்களுக்குத்தான் யந்திர வழிபாடு, மந்திர வழிபாடு, சிலை வழிபாடு, வேல் வழிபாடெல்லாம் கொடுக்கணுமே தவிர சும்மா எல்லாத்துக்குமே சரியாயிடும் சரியாயிடும் சரியாயிடும்னு தூக்கி கொடுக்கறதுல நாமளே நம்ம ஆன்மீகத்தை கெடுக்கிறதுன்றதுதான் அர்த்தம். அதனாலதான் நம்ம ஆன்மீகத்தை பற்றி பல பேர் தவறாக பேசி இந்த இந்து தர்மம் வந்து ஒரு ஒரு பொருளாக மாறக்கூடிய அளவுக்கு இருப்பதுதான் என்னுடைய வருத்தம்.
பேசும் பொருளாக எல்லாருக்கும் மாறிடுச்சு.
அதுதான் உண்மை.
கண்டிப்பா.
அது மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால தான் ஒவ்வொரு தரப்பினருக்கும் எப்படிப்பட்ட நிலை நம் முன்னோர்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ரொம்ப தெளிவா பேசுறதுக்கான காரணம்.